யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அழகான பூச்செடியை மெக்சிகன் ஹெதர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய வேறு பெயர்கள் பார்த்தீங்க அப்படின்னா Mexican false heather, false heather, Hawaiian heather, star dust bush அப்படின்ற பெயர்கள்லாம் இதுக்கு இருக்குது. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் பார்த்தீங்க அப்படின்னா கியூஃபியா ஹிசோபிஃபோலியா அப்படின்றது. பொதுவாக வந்து இது ஸ்ப்ரிங் சீசன்லேருந்து சம்மர் சீசன் வரைக்கும் நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய தன்மையுடைய ஒரு செடி அப்படின்லாம். அது மட்டும் இல்லை, இது ஒரு புதர் வகை செடி, சும்மா ஒரு பந்து மாதிரி வளரும் தன்மையுடையது அப்படின்லாம். ஒரு சைடாக வித்தியாசமாக வளர்ந்தாலும் நம்ம அதை ப்ரூனிங் பண்ணி அந்த ஷேப்புக்கு கொண்டு வந்துடலாம். பொதுவாக இந்த செடி அரை அடி உயரத்துலேருந்து ரெண்டு அடி உயரம் வரை வளரக்கூடிய ஒரு வெப்பமண்டல தாவரம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் சம்மர் சீசனில் வந்து இது எப்போதும் செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு செடி. அதனால் நம்ம மாடி தோட்டத்தில் கூட வச்சு வளர்க்கலாம். மற்றபடி இதை வளர்க்குறது ரொம்ப சுலபம் அப்படின்லாம். அதாவது ஒரு சின்ன குச்சை உடச்சி வச்சாலே வளர்ந்துடலாம். அந்த குச்சி ஒரு நாலுலேருந்து அஞ்சு இன்ச்சு நீளம் உள்ள குச்சை உடச்சி வச்சோம் அப்படின்னா வளர்ந்துரும். கொஞ்சம் ரூட்டிங் ஹார்மோன் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து இன்னும் மிஸ் ஆகாமல் வளரும் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயோ இல்லைன்னா சொந்தக்காரங்க வீட்டில் எங்கேயாவது இருந்தால் நீங்கள் உடச்சி வச்சு வளர்த்து பாருங்கள். மற்றபடி நர்சரிகள்லேயும் கிடைக்கிது. நான் இந்த செடி வந்து நம்ம ஆத்ம நிலையம் நர்சரி கார்டனில் தான் வாங்கினேன். அதாவது இந்த பாறசாலை பக்கத்தில் செருவாக்கோணத்தில் இருக்குல்ல, அங்கேருந்து இங்கே எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க, அதில் வாங்கினேன். மற்றபடி இந்த செடியை வந்து நல்ல வடிகால் வசதி உள்ள மண் கலவை நம்ம தயாரித்து வச்சோம் அப்படின்னா இந்த செடி வந்து சுலபமாக வளர்ந்துரும். ஏன்னா தண்ணி தேங்குச்சுன்னா வேரழுகல் நோய் பாதிக்கப்பட்டு செடி பட்டு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்ல வடிகால் வசதி உள்ள மண் கலவை தயாரித்து வச்சோம் அப்படின்னா நல்லா வெயில் தாங்கி வளரக்கூடிய ஒரு அருமையான பூச்செடி அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக நம்ம ஊரில் இதை வந்து நட்சத்திர பூக்கள் அப்படின்வாங்க. ஏன்னா இந்த செடியை நம்ம ஜென்ரலாக பார்க்குறப்ப இதனுடைய பூக்கள் அமைப்பு வந்து வானத்தில் நட்சத்திரங்கள் நிறைய இருந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கிறதுனால அப்படி சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து இந்த வெள்ளை நிற பூக்களை ஒயிட் ஸ்டார் அப்படின்னும் சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த செடி நிறைய பூக்கள் பூக்கும் தன்மையுடையது. அதனால் பூக்கிறதுக்காகலாம் தனியாக இதுக்கு உரம் போடணும்னு அவசியம் இல்லை. ஜென்ரலாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய இயற்கை உரங்களை இந்த செடிக்கு போட்டுக்கிடலாம். அது பாட்டுக்கு தன்னால் வளரும். மற்றபடி வந்து பூச்சிகளும் அதிகம் இந்த செடியை தாக்குறதில்ல. அதனால் இதை பராமரிக்கிறோம் பராமரிக்கணும் அப்படின்றதும் அதிகம் கிடையாது அப்படின்லாம். போட்டு கஷ்டப்பட்டு அதுக்கு உரம் பார்த்து இல்லைன்னா பூச்சி மருந்தெல்லாம் அடித்து அப்படிலாம் கவனிக்கணுன்ற அவசியம் இல்லை. அதிகமாக பூச்சிகள் தாக்காத ஒரு செடி தான். அதே நேரம் வளர்க்குறதும் ரொம்ப சுலபமான செடி. ரொம்ப சின்ன செடி தொட்டியில் கூட இதை நம்ம வச்சு வளர்க்கலாம். மற்றபடி இதில் உள்ள நிறங்கள்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கலரில் இருக்குது, அப்புறம் வந்துட்டு ரெட் கலரில் இருக்குது, எல்லோ கலரில் இருக்குது, பிங்க் கலரில் இருக்குது. பிங்க்கில் வந்து டார்க் பிங்க் கலர்லேயும் இருக்குது, லைட் பிங்க் கலர்லேயும் இருக்குது. அப்படி நிறைய கலர்ஸில் இந்த பூச்செடி இருக்குது. விருப்பப்பட்டவங்க நீங்கள் எங்கேயாவது பார்த்தீங்க அப்படின்னா நர்சரிகளில் பார்த்தீங்க அப்படின்னா வாங்கி வளர்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள்.